முதல் படம்.
லவ் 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 ம் சத்தமா லவுடு தான்.
லவுட். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சான்வி மேக்னா. இது ஆக்சுவலி என்னோட முதல் படம். அதனால நான் எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்கேன். இன்னும் ரொ- ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமா படுறேன். ஏன்னா அஹ், நிறைய பெண்கள் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, கால் பண்ணாங்க, என்ன நான் ரொம்ப கலெக்ட் ரொம்ப கனெக்ட் ஆனாங்கன்னு. அதனால I'm very very happy. இன்னும் ப்ளீஸ் ஸ்ப்ரெட் the word. இது it's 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 a film that every family has to watch. Thank you very much.
Sir, Manikandan sir, emotional கொஞ்சம் காமெடி அப்படிதான் இருக்கு. நெக்ஸ்ட் ஆக்ஷன் ஹீரோவா நடிக்கிற ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தெரியலண்ணா, எது நம்மளுக்கு செட் ஆகும்னு தெரியல. ஒருவேளை செட் ஆகும் பட்சம்
சார், லவ்வரு, ஜெய் பீமு, குட் நைட் இதெல்லாம் பார்த்து
லவர் காமெடி இல்லையே, பயங்கர ஃபுல் எமோஷனல். அதான் அதான் ஆக்ஷனாக வந்து அப்படியான ஒரு வாய்ப்பு வர்ற சமயத்தில் கண்டிப்பாக செய்யலாம்.
ஆனா ஆக்ஷன் ஆக்ஷன் இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் டேரக்டர் கதை சொல்லுங்க, எப்படி எப்படி?
அவர் கதை சொல்லலை, ஸ்கிரிப்டாக கொடுத்துட்டாரு. எனக்கு படிக்கும்போது பயங்கர ஆம், பயங்கர ஹியூமரஸாக இருந்தது. ரொம்ப அந்த காமெடி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஃபர்ஸ்ட் டைம் ஏதாவது திணிச்சு காமெடி பண்ணணுன்றது இல்லாமல் நிஜமாவே லைஃப்ல இருந்து ஒரு ல- ஒரு ஹியூமரை எடுத்தது வந்து முக்கியமாக அந்த கிரெடிட் வந்து ஆஹ் இந்த படத்தினுடைய ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் தான் கண்டிப்பாக அந்த கிரெடிட்டை சொல்லணும். அது அவங்களோட ஒர்க்கு தான். ஸோ அதுதான் என்னை அதை அக்செப்ட் பண்ண வச்சு.
இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல நீங்க வளர்ந்து வந்திருக்கிறது வந்து நீண்ட நெடிய பயணமா இருக்கு. ஆரம்ப காலத்துக்கு நீங்க இப்போ வளர்ந்து வந்தது நீண்ட நெடிய பயணமா இருக்கு. நீங்க வந்த காலத்துல பெரிய சோசியல் மீடியால பெரிய பிரபலமானவங்க எதுவும் போட முடியாது. இப்ப அந்த சோசியல் மீடியா எல்லாம் வந்து மறுபடியும் இருக்கிற முகத்தை எல்லாருமே வந்து எல்லாமே மக்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர்கள் போல, பக்கத்துல இருக்க வீடுகள் போல வந்துட்டீங்க. நீங்க அந்த எந்த அளவுக்கு இது கை கொடுத்துருக்கு, மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேனே, பொதுவாக நான் நானோ இல்லை சோமனாவோ, நாங்கள் ஆக்சுவலாக சோமனா எனக்கு இன்னும் இன்னுமே சீனியரு. இப்போ நான் வந்து ஆஹ், ரொம்ப கொஞ்சம் முன்னாடி தான் ஆக்டிங்கிறதோ ஒரு கெரியரை ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னை பற்றின எந்த முன்னறிவிப்புமே எது ப- என்னை பற்றி எதுவுமே தெரியாது ஆடியன்ஸ்க்கு. அவங்க வந்து ஆஹ், இ- இவனை வந்து ஆஹ், எப்படி வந்து ஒரு ஆக்டராக ஏற்றுக்கிறதுன்றது வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த கொஷின் கேட்டுலாம், இவனை எப்படிப்பா ஏற்றுக்க முடியும் அவனை பற்றி எதுவுமே. பட் ஆனால் அப்படி இருந்தும் வெறும் குவாலிட்டி கண்டென்ட்டுன்றது கண்டென்ட் அதை அவங்களுக்கு பிடிச்சதுனால அது அப்- அ- இந்த அந்த முகத்தை இவன் சரியாக ரெஃப்ளெக்ட் பண்ணுறான், இது நம்மள ஒருத்தன் மாதிரி இருக்கான்னு சொல்கிற அடிக்கடி அப்படியான ஒரு கனெக்டிவிட்டி வருதுல்ல, அதுதான் எங்களை மாதிரியான ஆட்களுக்கு வந்து மூலதனமாக நினைக்கிறேன். அண்ட் அதை வந்து அவங்க தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறது தான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், ஒரு தோற்றம், சினிமானாலே ஒரு அழகிய முகமேற்றம், தோற்றம், நடை, பாவனை இதெல்லாம் வேணுங்கிற காலகட்டம் போய் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திறமை இருந்தா யார் வேணா வரலாங்கிற மாதிரி இருக்கு. மக்களும் ஏற்றுக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம் தானே, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே, அவ்வளோ.
சார், சார்.